எடுத்துக்கலாம். இப்போ வந்துங்க இந்த பிளான்ட்டு அண்ணாரோட மேட்டுப்பாளையத்தில் போன மாதம் போட்டோங்க.
हेलो,
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இருக்கக்கூடிய உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஓடி இருக்குது.
इलेक्ट्रॉनिक दुकान में
ஒரு மாதம் ஓடுதுங்க. இந்த அளவுக்கு வந்து இதில் உப்பு ஃபார்ம் ஆகிருக்குதுங்க.
इलेक्ट्रॉनिक दुकान में देख रहे हो,
ஆர்ஓ பிளான்ட்டு கிளியராக இருக்குங்க.
हो सकता स्विच ऑफ।
ஆர்ஓ பிளான்ட்டில் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கிளியர்.
இந்த சுவிட்ச் சுவிட்சஸ் கடையில் இருக்கும்ல.
கேட்டு பார்த்து சொல்லுங்கள், கேட்டு பார்த்து சொல்லுங்கள்.
ஆ,
சப்போஸ் கிடச்சுன்னா வாங்கலாம், கோயம்புத்தூர் வாங்கிட்டு வந்துடலாங்க நாளைக்கு.
சுவிட்சஸ் दुकान में भी ले सकता।
இதை நம்ம ஃபோனு செல் நம்பருங்க, பார்த்துக்குங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இதை பார்த்தீங்களா, ஒரு மாதம் வீட்டு யூஸ் தாங்க இது, கமர்ஷியல் யூஸ் கிடையாது. இது வந்து வீட்டு யூஸ் தான். பாருங்கள், இது வந்து வீடுங்க, அவங்க வீடு. இது வந்து அவங்க வீடுங்க. மேலே பூரா சோலார் போட்டிருக்காங்க. மேலே பூராமே சோலாருங்க, மேலே பூராமே சோலார். இது வந்து அவங்க வீடு, ஒரு பெரிய வீடுங்க. அவங்க பெரிய வீடு சரிங்களா, அவங்க பெரிய வீடுங்க. அதனால் வீட்டு யூஸ்க்காக போட்டிருக்காங்க. மேலே சோலார் போட்டாங்க. சோலார் வாட்டர் ஹீட்டர் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு கேவிஆர் மகால்னு ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. இதுதான் அவங்களோட வீடுங்க. மேட்டுப்பாளையத்தில் இருக்குங்க வீடு, மேட்டுப்பாளையத்தில் இருக்குங்க. அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு டெஸ்டிமோனியல் அவர்கிட்ட எடுத்துடலாங்க. அண்ணா ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிடுறேங்க.
சொல்லுங்க.
நம்ம போட்ட போன மாதம் அஞ்சாந்தேதி அன்றைக்கி போட்டோங்க.
ஆமாம்,
இப்போது இந்த மாதம் அஞ்சாந்தேதி இப்போ நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆ, கே ஜோன் கே ஜோன்.
எப்படிங்கிற உங்களுடைய கருத்து
ஆமாம், இது இப்போது மால் போ போடாமல் இருந்தது. அப்போது ரொம்ப கம்மியாக இருந்தது, வேஸ்ட் தண்ணி ஜாஸ்தி இருந்தது, நல்ல தண்ணி கம்மியாக வந்துட்டு இருந்தது. இப்போ இந்த மெஷின் போட் இந்த இது போட்ட கடைசியில் உங்களுக்கு வேஸ்ட் தண்ணி கம்மியாயிடுச்சு. இப்போ போகிறதுக்கு நல்ல தண்ணி நான் ஜாஸ்தி வருது. இப்போது இது போட்டால் நல்லா தான் தெரியுது எல்லாம். இப்போது நல்லா இருக்குன்னு எல்லாமே போடலாம். இது போடலாம், நம்பிட்டு போடலாம்.
தைரியமாக நம்பி போடலாங்க. இந்த மாதிரி உப்பு வந்து நம்மளுக்கு எடுத்துருதுங்க.
ஆமாம், எடுத்திருக்கு. ஏன்னா இது ஒரு மாதத்துக்கு தான் வந்திருக்கு.
இந்த மாதிரி உப்பு எடுத்துருது. ஆமாங்க,
ஆனால் பிளான் ஜாஸ்தி ஓடலை, நம்ம வெளியே இருந்தோம்.
வெளியே இருந்ததுனால ஓடல.
அதனால்.